தம்பி உங்க பேர் சிவகுமாரா அம்மா வணக்கம் வணக்கம் நான் என் பேர் ஆ சொல்லுங்க சொல்லுங்க விடுதலை சித்த கட்சியில் இருக்கிறேன் சொல்லுங்க எனக்கு கேள்விப்படுறீங்களா எனக்கு அருணாச்சலபுரம் தான் ஊரு அருணாச்சலபுரமா ம் சொல்லுங்க சொல்லுங்க நம்ம உங்க உங்களுக்கு கல்லூரி குளம் தானே ஆமாம் தொரண்டையிலேருந்து புளிங்குடி போகிற வழியில் அருணாச்சலபுரம் அருணாச்சலபுரம் அரியநாபுரம் ரெண்டு ஊர் இருக்குங்களே

சிவில் ரைட்ஸ்னா காமனா எல்லா மனுஷருக்கும் கிடைக்க தனி தனி அந்த சுதந்திரம் தனி உரிமை தனி மனித சுதந்திரம் அது வந்து பாதிக்கப்படக்கூடாது யாராலையும் என்னால உங்களுக்கோ உங்களால எங்களுக்கோ அப்படி பாதிக்கப்படக்கூடாது சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ ஆர்டிகல் செவன்டீன் சொல்ற அந்த ஈக்குவாலிட்டி இருக்கு இல்லையா சமத்துவம் அந்த சட்டம் சொல்ற சமத்துவம் வந்து எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும் அது வந்து சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து கிடைக்காம இருக்கக்கூடாது கண்டிப்பா கண்டிப்பா வரும் நீங்க சண்டை போடுறாங்க அப்ப நம்ம ரெண்டு ரெண்டு வேற அந்த காஸ்ட் இருக்காங்கன்னா அவமானப்படுத்தினாலும் சாதியை சொல்லி சண்டை போட்டா சரிங்களா ஜாதியே சொல்லாம சும்மா அடுத்த வச்சதுக்கும் சண்டை போட்டதுக்கும் அப்படி செஞ்சாதான் இந்த ஆக்டுக்குள்ள வரும் அது

எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் நான்ங்க இப்ப நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் என் பேர்ல வந்து நான் வந்து உங்க பேர்ல அண்ணே யாருமே கிடையாது சரிங்களா நான் அதுக்காண்டியே போகறேன் விடுங்க தாழ்த்த சமூகம் ஒடுக்கப்பட்டவற சொல்லுங்க ஒரு காலத்துல உயர்ந்த சமூகமா இருந்ததர்க்கு ஒரு காலத்துல உயர்ந்த சமூகமா இருந்ததர்க்கு அதை யாராட்ட அடக்கி ஒடுக்கிடுவாங்க ஒரு மண்ணும் கிடையாது ஒரு காலத்தேன் கிடையாது ம் தாழ்த்தப்பட்டன்னு தான் சொன்னேன் தாழ்ந்த சமூகம்னு சொல்றேன் நானே ஆமா தாழ்த்த சமூகம் என்ன அர்த்தம்

இல்ல தம்பி அதை நீங்க சொல்றது வந்து பிசிஆர்ல போடுறான் எங்க எங்க சமுதாயத்துல வந்து போலீஸ்காரனால என்னுடைய நாடாளு சமையல லீடர்களுக்கு புரால தகவல் கொடுக்குறேன் அதே மாதிரி எல்லா வக்கீல் கூட அனுப்பி இருக்கிற பரியர்ங்குறது எப்படி போய் உங்களுக்கு வந்து நீங்க பேசுறது நீங்க சுத்தி பாட்டுறேன் எங்க ஊர்ல வந்து ஒரு சிலர் மிலிட்டரிக்கு போறாங்க ஒரு சில பேர் வந்து போலீஸ் வேலைக்கு போறாங்க அந்த மாதிரி பண்ணும்போது நான் பரிய சம எல்லாரும் சொல்லல ஒரு சில புறம்போக்கு பேர்ல சொல்றேன் மிஸ்டியகாரனுக்கு தான் வேலை அவன் வந்து போய் அங்க லோக்கல் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறான் அவங்க வேலைக்கு போகுதுன்னு சொல்றீங்க ஒருத்தர் கம்ப்ளைண்ட் குடுத்தனாலே ஒருத்தர் போலீஸ் வரைக்கும் வேலைக்கு கெட்டு போறதோ அல்லது மில்டரிக்கு போறதுக்கு கெட்டு போவதோ அப்படின்னா பண்ண முடியாது அப்படின்னா நீங்க வந்து இந்த கோர்ட் அந்த நடைமுறை காவல்துறை இதெல்லாம் வந்து மொத்தமொத்தமா அசிங்கப்படுத்துறீங்க இல்ல புரியத்தனமா இருக்கிறீங்க

அது வந்து இப்ப கேஸ் கொடுத்தனாலே உடனே குற்றவாளி ஏற முடியாது அது அப்படி பண்ணிட முடியாது கண்டிப்பா கண்டிப்பா ஒரு பனிஷ்மென்ட் கொடுத்துற முடியாது அது அது இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கையில எடுத்து நேரே வாங்க சிவகுமார் மேல கம்ப்ளைன்ட் கொடுத்தீங்களா வாங்க அவர் அரெஸ்ட் உங்களுக்கு செய்ய முடியாது அது கேஸ் கொடுத்தா விசாரிப்பாங்க கண்டிப்பா அந்த அந்த எஃப்ஐஆர் போடுவாங்க

அமைப்புல பயணிக்கிறவங்க ஒரு சில கருத்துக்கள் மோதல்கள் வரும்போது வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு விசிகல வந்து பிசிஆர் ஆக்ட்ல தான் ஓடிட்டு இருக்கு எல்லாரும் வேலை இப்படி தான் அவங்க பண்றாங்க கேஸ் எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறேன் சரி அதுல எல்லா பேரும் சொல்லிருக்கா ஒரு சில நபர்களும் சொல்லிருக்கா அது எதுக்கு பொது வழியில போடுறீங்கன்னு நீங்க யார் மேல உங்களுக்கு அவங்க சட்டப்படி அணுகுங்க அவங்க பேசுங்க அதாவது உங்களுக்கு சட்டம் படிச்சிருக்கீங்களா எப்படி

ஆஹ் அப்போ அது தப்பு இல்லையா உங்களுக்கு ஒரு கட்சியோட தலைவரை ஒரு வந்து ராஜீவ் காந்தியா அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவரா எந்த கட்சியை சேர்ந்தவராங்கிறது எங்களுக்கு தெரியாது அந்த சம்பவம் நடக்கும் போது ஒரு கட்சியோட வரும்போது அழைப்பு என்ன கேட்குறாங்க ராஜீவ் காந்தி மேட்டர் நீ எதுக்கு இருந்து பேசுறேன் அது தவறு என்ன மேடம் உகார கொடுங்க அது அதுல ஒரு விஷயம் என்ன நீங்க அந்த ஒண்ணும் நீங்க எப்படி அப்படி பேசுவீங்க பொது இல்ல தளத்துல தம்பி பொது தளத்தோட பேசக்கூடாது ஒரு கட்சியோட தலைவர் ஒரு ரெண்டு எம்பி வச்சிருக்காங்க நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்க கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதி வச்சிருக்காங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்டு அரசியல் கட்சியோட தலைவர் அவரு

நீங்க கோர்ட்ல நீங்க போய் இம்ப்ளிமென்ட் பண்ணி அப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்ல தனி புகாரா கொடுத்து பிடிச்சின் கொடுங்க. யார் யார் மேல யார் ஏர்போர்ட் கொடுத்து யார் அடிச்சாங்களோ அவங்க பேர்ல கொடுங்க. நான் கேக்குறது திருமாவளவன் எப்படி நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு இப்படி பேசுறீங்க? ஒருவேளை பேசுறீங்க? திருமாவளவன் அவர்களால கட்சி என்ன கட்சி தலைவர் இப்படி எப்படி நீங்க வந்து பிசிஆர் அக்கல வந்து இப்படி பேசுறீங்க? யார் அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கொடுத்தா?

நீங்க பேசுற பேர் ராஜீவ் காந்தி பேசல நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறீங்க ஆம்ஸ்டாங்க பேசுறீங்க திருமாவளவன் பேசுறீங்க பரையன் பேசுறீங்க ஏன் அதுக்கு முன்னால போட்ட வீடியோ பார்க்கலையா இல்ல நேத்து போட்ட வீடியோ பார்க்கலையா இல்ல இது என்ன உங்களுக்கு மனம் ஏன் கேக்குறேன் இல்ல மனம் உங்களுக்கு ஏதாவது இருந்தா நீங்க ஏதாவது பேசிட்டு போவீங்களா நீங்க பாட்டு என்னது என்ன வேற உங்களுக்கு ஒரு செல்போன் கையில இருந்து ஏதாவது பேசிட்டு போவீங்களா செல்போன் கேடையா அப்புறம்

உங்களுக்கு டாக்டர் திருமாவளவன் மேல கம்ப்ளைண்ட் இருந்தா நீங்க சேஷனில் கேஸே குடுங்க உங்களுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி கேஸ்ல சரியா நீதி கிடைக்கல அப்படின்னா கூர்ட்டுக்கே போங்க இந்த நாடு இயங்கிட்டு இருக்கிறது அரசியலமைச் சேட்டத்தில்தான் இயங்கிட்டு இருக்குது காவல்துறை வந்து குற்றவியல் இனப்பெருட்சத்தில் தான் ஏங்கிட்டிருக்குது இருக்குது அதுல தவறு சரியி இருந்தா நீங்க அதுல செய்யுங்க பொல்யூஷன் போங்க எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்ன்னே தெரியாம நீங்க மொட்டைய பொதுவாக

அதுக்குதான் நானும் உங்க சமூகத்தை சேர்ந்த சொன்னேன் அதுல இருந்தா நான் பேச ஆரம்பிக்கிறேன் இது மாதிரி பேசாதீங்க இது வந்து சமூகத்துல பதத்தை உருவாக்கும் நீங்க ஒரு சமூகத்தை சொல்லி பேசும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த நாலு உங்களுக்கு பதில் சொல்ல அப்ப நீங்க ஒரு சமூகத்தை எடுத்து பேசும்போது உங்களுக்கு நாலு சப்போர்ட் பண்ண வருவான் ரெண்டு உழைக்கிற சமூகத்துக்குள்ள பதத்தை உருவாக்கும் வன்முறை உருவாக்கும் பாதிப்பை உருவாக்கும் ரெண்டு பேர் கேஸ் வாங்குவான் சண்டை கண்ட வரும்போது கைகால போறும்போது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும் அதுக்கு நீங்க காரணம் இருக்காதுங்கன்னு சொல்றேன் நீங்க நெட்வொர்க்ல இருங்க நீங்க அமைப்புல இருங்க நீங்க ஒரு தலைவரா கூட இருங்க ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு கட்சியோட தலைவரா கூட பேசக்கூடாதுன்னு சுட்டு காட்டணும் உங்களுக்கு அத சொல்றேன் உங்களுக்கு உடல் இல்ல அது உடல் உங்களுக்கு என்னுடைய நான் ஒரு அமைப்பில் ஒரு நாடாளுந்த இளைஞர்களுக்கு நடந்த பாதிப்ப நான் எடுத்து மென்ஷன் பண்றேன் உருண்டையில போலீஸ் இருக்கேன் இல்லையா

அப்படி செய்ய முடியுமா அப்படி செஞ்சா அது இப்ப காவல்துறை எல்லாம் வந்து ஒரே ஒரு சமூகத்தோட கட்டுப்பட்டு நடக்குதா நீங்க சொல்றீங்க சொல்றீங்க ஒரு இயக்கம் நடத்துற ஆளு ஒரு இயக்கத்தோட தலைவர் இருந்தீங்க

இது மாதிரி அவர் வன்முறை பண்ணிட்டாங்க ராஜீவ்காந்தி வந்து அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாரு எனக்கு மனசு தாங்கல வாங்க சென்னைக்கு வாங்க சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க ஒரு கேஸ் ஒண்ணு இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல அட்வொகேட் பிடிச்சி ஆர்குமெண்ட் பண்ணுங்க இல்ல அந்த கேஸ்ல உங்களையும் நினைச்சுக்க சொல்லி ஒரு கேஸ் போடுங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க ஒரு எல்லாம் பொதுநலம் தான் ஆனா திருமாவளவன் வந்து தனிப்பட்ட முறையில் பேசுறது பொதுநலமா பொதுநலமாறோம்

நீங்க சார்ந்திருக்கிற ஊருக்கு நல்ல பழக்கம் இல்ல நீங்க சொல்ற அமைப்புக்கு நல்ல பழக்கம் இல்ல நீங்க ரெஃபர் பண்ற பேருக்கு நல்ல பழக்கம் இல்ல அது நல்லது இல்ல இது நீங்க ஒருத்தர் பேசுற பேச்சு உங்களோட நின்று அது என்னோட நின்ற அது நம்ம தனிப்பட்ட வந்து சண்டை போடுக்கிறோம் ஒரு சொத்து பிரச்சனை ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒரு பொண்ணு மாய்று இல்லை நம்ம வந்து ஒரு குடும்ப பிரச்சனை அது நம்ம ரெண்டு மட்டும் தான் பாதிக்கும் ரெண்டு குடும்பத்தை பாதிக்கும் ஆனா நீங்க பொதுப்படை இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு நீங்க அது வந்து ஒரு சாதியை பின்புலமா எழுக்கிறதும் சாதி அடையாளமா வச்சு இயக்கம் நடத்துற ஒரு சங்கம் நடத்துற ஆட்களை வந்து அடையாளமா எழுக்கிறதும் அவங்களோட பின்புலத்தை நீங்க வந்து எனக்கு தெரியும்னு சொல்றதும் சமூக பத்திரத்தை உருவாக்கும் இப்ப நேற்று உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க இப்ப வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ண சொல்லுவாங்க நீங்க அதுக்கு சொல்லணும் நான் இப்படி பேசல இப்படி பேசணும் பதில் சொல்லணும் அது ஒரு மோதலை உருவாக்கும் ரெண்டு சமூகத்தோட ஒரு மாதிரி நீங்க இண்டிஜுவலா உள்ள பிரச்சனையை விட்டு பொது பிரச்சனையை மாத்தி பொது சிக்கலை உருவாக்காதீங்கன்னு சொல்றேன் அப்படி நீங்க அப்படி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நபரை பத்தி தெரிஞ்சுக்கிடுங்க திருமாவளவனா எப்ப வந்தவர் இப்ப அவருக்கு என்ன வயசு எப்ப ஏக்கம் ஆரம்பிச்சாரு அந்த ஏக்கத்துக்கு நோக்கம் என்ன அது யார் யார் இருக்கிறா அது எப்படி இவ்வளவு முப்பத்தஞ்சி வருஷமா ஒரு மனுஷன் இருக்கிறாரு எங்க பிறந்தாரு எங்க வளர்ந்தாரு என்ன படிச்சிருக்கிறாரு அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பட்டா நீங்க தவறு இருந்ததுன்னா சட்டப்படி தவறுதான் தான் பண்ண விஷயம்னா நீங்க போட்டுக்கோங்க போலீஸ் தவறே கிடையாது இல்ல பொதுவில வந்து ஆர்குமெண்ட் பண்ணுங்க டிபேட் பண்ணுங்க அது தப்பு இல்ல நீங்க விமர்சனம் பண்ணலாம் விசி கேம விமர்சனம் பண்ணலாம் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு இன்டிஜுவலா ஒரு காமன் மானா உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு ஆனா நீங்க ஒரு விஷயத்த தெரியாத விஷயத்த ஆதாரபூர்வம் எல்லாம் பேசக்கூடாது நான் வீடியோக்கு நான் இது இதுல எல்லாம் பேசுறேன் டிவில பேசுறேன் யூடியூப்ல பேசுறேன் நான் பேசுறே தப்புனா கீழே வந்து கழுவி கழிவு ஊத்துவாங்க நான் பேசுற ரைட்ஸ்னா வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க அண்ணன் பேசுறேன்னு சொல்லுவாங்க அந்த வகையில சொல்றேன் நானு உங்க சமூகத்தை சேர்ந்தவங்கறதுனால உங்க பக்கத்து ஊருக்காரங்கறனால கல் சொன்ன உடன யாருன்னு கேக்குற உங்க உங்க பேரை சொல்றாங்க உங்க அப்பா பேரை சொல்றாங்க அந்த உரிமையில நான் சொல்றேன் இப்படி பேசுறது வந்து ஒரு சமூக பதத்தை உருவாக்கும் அது நல்லது இல்ல நாம எது பேசினாலுமே சட்டம் ஒழுங்கு உட்பட்டு பேசணும் அதை தாண்டி ஒரு விஷயத்த டீப்பா தெரிஞ்சிரு பிசிஆர்னா என்னது ரைட்டு சட்டம் எப்ப அவன் வந்துச்சு அம்பத்தஞ்சுல வந்துச்சு எழுபத்தி ஆறுல வந்து திருப்பி வந்து ரீகால் பண்ணி கொஞ்சம் ஒரு சில மாடிவை பண்றாங்க சட்டத்தின் பேர்ல உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கலாம் தப்பு இல்ல அந்த சட்டத்தை மாத்த நீங்க நினைக்கலாம் தப்பு இல்ல அதுக்கு வழிமுறை போட்டு போங்க இந்த இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க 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 இதெல்லாம் பின்னாடி அவங்க எல்லாம் இருக்காங்க நீங்க பேசுங்க செய்யுங்க ஆனா அந்த பிசிஆர்ங்கிறது என்னன்னா ப்ரொட்டக்ஷன் ஆப் சிவில் ரைட்ஸ் தனிமனித சுதந்திரம் தனிமனித உரிமை யாருக்கும் பாதிக்கப்பட்டு கூடாதுன்றதுக்காக ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்கன்னா சாதியின் பேரால அது பறிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுதான் அந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க அந்த ரை அந்த இது போட்டா மினிமம் அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆபிசர் டிஎஸ்டி தான் இன்ஸ்பெக்டர் கிடையாது ஒரு தடவை கேஸ போட்டாச்சு அப்படின்னா வாபஸ் வாங்க முடியாது ஏன்னா பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி வாபஸ் வாங்கிட கூடாதுங்கிறதுக்காக வாபஸ் வாங்க முடியாது உள்ள போய் நிரூபிச்சுதான் வெளில வரணும் சப்போஸ் தப்பா கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை வந்து உடைச்சிடலாம் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு போட்டுச்சுன்னு சொல்லி அந்த கேஸ உடைச்சிடலாம் நீங்க சொல்ற மாதிரி பஞ்சாயத்து பண்ணி காசு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பான் அது கேஸ் போட்டுட்டு வாபஸ் பண்ண முடியாது அத பஞ்சாயத்து பண்ண முடியாது பிசிஆர் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து பண்ண முடியாது அதை தெரிஞ்சுக்கிடுங்க முப்பதாயிரம் நடந்த ஊர்லயுமே எந்த ஊர்லயுமே போட்டு அத வாபஸ் வாங்க முடியாது தம்பி

புரிதல் இல்லாதவங்க தான் பேசுறீங்க நான் எது சட்டத்தை பத்தி உங்கள்ட்ட பேசுறேன் நீங்க அத பத்தி பேசுறீங்க அதனால உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் நானு அப்படிலாம் செய்ய முடியாது தப்பு பண்ணாமல் எவ்வளவு முப்பதாயிரம் கொடுக்க மாட்டான் இதை விட பெரிய பாதிப்பா வந்துடும் கேசத்துக்கு உள்ள போட்டாங்கன்னா வேலை போயிரும் அதை நிரூபிச்சிருவாங்க அப்படின்னு பயம் தான் கொடுப்பான் காசு கொடுப்பான் அப்ப தப்பு பண்ணா கொடுப்பான் அதனால நீங்க இந்த பொது ஆக்காதீங்க தனி பிரச்சனையா பண்ணுங்க உங்களுக்கு யாரு மேல போவாமோ அவங்க நேரடியா பேசுங்க நான் இப்ப எதுக்கு போன் பண்ணி உங்களுக்கு நேரடியா பேசுறேன் இது வந்து பிரச்சனை வளரக்கூடாதுக்காக பேசுறேன் இது திருப்பி நீங்க பேசக்கூடாது அப்படிங்கறதுக்காக பேசுறேன் நான் அதனால நீங்க விடுதலை சித்த கட்சியை பத்தியோ தலைவரை பத்தியோ நீங்க வந்து பொது வெளியில அப்படி அபாண்டமா அவர் வந்து பேசாதீங்க பதிவு போடாதீங்க ஒரு நல்ல அடிப்படையில் ஒரு தம்பிங்கிற உரிமையில உங்கள்கிட்ட சொல்றேன் நான் சரி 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 ரைட் தம்பி நன்றி